இப்போ அடுத்து அதுக்கு உள்ளே வந்துட்டோம். பாருங்க, அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கே கருவறையை மட்டும் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால கட் பண்ணிட்டோம். இப்போ இங்கெல்லாம் எடுத்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்தால் ஒரு அரை நாள் இங்கே தங்கி ஆ
நூறுரூபா எழுதிட்டு வா.
ம் எழுதி எழுதி நீ எழுது, நான் வீடியோ போட்டுங்க.
நூறுரூபா எழுது.
இதை எடுக்கலாமான்னு கேளு.
எடுக்கலாம், எடு.
நடராஜர் சிலை.
இதுல இதுல வேண்டாம், முத்து வேண்டாம்.
ஆஹா, என்கிட்ட இல்லை, வரேன் இருப்பா.
ஆ, உள்ளு போலாம் வா, வா, ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாய்.
வேலை இருக்குது, அம்மாவோட கூட்டணும். அடுத்து இந்த போர்டு, இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஆசியாவிலேயே பெரிய தியான லிங்கத்தின் உள்ளே மும்மூர்த்திகள் அருள்பாலிக்கிறார்கள். தரிசனம் செய்து சிவசக்தி அருள் பெற்று நீடூடி வாழ்க. கேமரா, செல்போன் எடுத்து செல்ல அனுமதி இல்லை. கோவில் சுவர்களில், தியான லிங்க சுவர்களிலும் பேனா, பென்சில் மற்றும் இதர பொருட்களை கொண்டு எழுதுவது பாவச் செயலாகும். உள்ளே எடுத்து போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
இந்த சைடு போலாம் பாருப்பா, இந்த சைடு போலாம் பாருப்பா.
தியான லிங்கம் உள்ளே சென்று தரிசனம் செய்ய பத்து வயதுக்கு மேற்பட்ட நபர் ஒன்றுக்கு கட்டணம் ரூபாய் ஐம்பது.
சட்டை நல்லாக்குதா?
சரி, நம்ம உள்ள கேமரா எடுத்துன்னு போகக்கூடாதுன்னு சொன்னதுனால நம்ம வெளியே இருக்கிறத மட்டும் பார்ப்போம். இங்கே கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, நவரத்தின மாலை, படிக மாலை கிடைக்கும். ஒன்று முதல் ஒன்று முகம் முதல் பத்து முகம் வரை ருத்ராட்சம் கிடைக்கும். பவள மாலை, அஷ்டலட்சுமி நாணயம் மற்றும் நவரத்தின ஐம்பொன் மோதிரங்கள் கிடைக்கும். இங்கே எல்லாம் அந்த ருத்ராட்ச சம்பந்தமான பொருட்கள் எல்லாம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு சிலை இருக்குது. ஹாய் பாப்பா. கருவூரார் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபது. இவர் பேர் வந்து கருவூரார் முனிவர்.
அடுத்து மகான் இடைக்காடர் அருள் மல்க. மகான் இடைக்காடர் அருள் மல்க. இவர் ஒரு சித்தர் பழகுது. இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள், லைவாக பார்க்குறீங்க. அடுத்து கமலமுனி அருள் பெறுக. இவர் கமலமுனி. சிற்பங்கள்லாம் சூப்பராக அழகாக இருக்குது. இங்கே ஒரு அம்மன் சிலை இருக்குது, அது என்னன்னு கிட்ட போய் அப்புறம் பார்க்கலாம். இந்த பக்கம் ரெண்டு சித்தருங்க இருக்காங்க. அங்கே ஒரு பெரிய லிங்கம் இருக்குது. இதுதான் அந்த ஐம்பது ரூபா கட்டணம் செலுத்தி உள்ளே போய் பார்க்கணும்னு பெரிய லிங்கம். இவர் வந்து மச்சமுனி, செம்மையாக இருக்குது. திருவள்ளுவர் மாதிரியே இருக்கார். அடுத்து இது பெருமாள் படம் மாதிரி இருக்குது. சிலைகள்லாம் அழகாக இருக்குது. பயங்கரமாக இருக்குது. ஒரு மூங்கில் மரம், வேப்ப மரத்து அடியில் ஒரு அம்மன் சிலை, அதுக்கு தாலி இந்த இதுவெல்லாம் கட்டியிருக்காங்க. இங்கே ஒரு புத்து, இதே மாதிரி அம்மன் தான். விளக்கெல்லாம் ஏற்றுறாங்க. நல்லா இருக்கு.
எப்படிப்பட்ட சாமி இருக்குன்னு.
இது நாகாத்தம்மன் நினைக்கிறேன். இது ஒரு அம்மன், இது ஒரு அம்மன். இது வந்து பாம்பாட்டி சித்தர் கீழே போட்டிருக்காங்க பாருங்க, பாம்பாட்டி சித்தர். அடுத்து மகான் கொங்கணர், கொங்கணர் மகான் கொங்கணர். அது இல்லாமல் அங்கே ஒரு சிலை இருக்குது, அங்கே ஒரு சிலை இருக்குது, அங்கே ஒரு சிலை இருக்குது.
அடுத்து ஒரு முனிவர் மகான் சட்டைநாதர். கமலமுனி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தவர். அதுக்கடுத்து இங்கே ஒரு முனி இருக்குது, புலிப்பாணி சித்தர். புலிப்பாணி சித்தர். மகான் குதம்பை சித்தர். நல்லா இருக்கு சிலை. அகஸ்தியர். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சித்தர் வந்து மகான் தேரையர். அடுத்து சித்தர் அழுகண்ணர். சித்தர் அழுகண்ணர். மகான் திருமூலர். அடுத்து அங்கே ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போகலாம். வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். இவர் யாருன்னு பார்ப்போம். மகான் ராமதேவர்.
மகான் ராமதேவர். அது பாருங்க எப்படி அப்படியே பார்க்குற மாதிரியே இருக்குது பாருங்க. ஒவ்வொரு சிலையும் அப்படியே அற்புதமாக இருக்குங்க. அப்படியே ஆள் பார்க்குற மாதிரி அப்படியே இருக்குது பாருங்க. டக்குன்னு நினச்சோன்னா பார்க்குற மாதிரி மிரட்டுற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் லிங்கம் தான். கொஞ்சம் இங்கே ஒரு ரெண்டு பெரிய சிலை இருக்குது. இப்போ ஃபுல்லாக லிங்கம் தான், லைனாக லிங்கம். அதுக்காக லிங்கம் வைக்கிறதுக்காகவே இது மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. மகான் சிவவாக்கியர் நலம் தருவார் அப்படின்னு சிலை எப்படி இருக்கு பாருங்க. அடுத்து இங்கே ஒன்று இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. வழி சரியான வழி இல்லை. கீழே வந்து மகான் கோரக்கர் சிலையெல்லாம் அற்புதமாக இருக்குது பாருங்கள். லைனாக லிங்கம் தான், அது ஃபுல்லாக லிங்கம். இன்னும் காட்டுறேன். வாயுலிங்கம் மெல்ல பெருசாக இருக்குது. அது உள்ள ஆனால் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் அதை எடுக்கலை. இதுக்கு முன்னே போட்ட லைவில் போய் பாருங்கள், அந்த வாயுலிங்கத்தை எடையை வந்து காட்டியிருப்பேன் பாருங்கள். ஃபுல்லாக லிங்கம் தான். ஒரு லைக் போடுங்க மக்களே. பாருங்கள், ஃபுல்லாக லிங்கம் தான். இந்த பக்கமும் இந்த பக்கமும். இதை எண்ணக்கூடாது, தொடக்கூடாது அப்படி சொல்லி எழுதி வச்சுருக்காங்க போர்டில் அறிவிப்பு. பாருங்கள், இந்த மாதிரி ஆன்மீகம் சம்மந்தமான தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோலாம் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அழகாக இருக்குது, வந்தீங்கன்னா சூப்பராக பார்க்கலாம். ஒரு அரை நாள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ லிங்கம் இன்னும் செஞ்சுக்கினே இருக்காங்க, இன்னும் முடியல. நீங்கள் கூட எதனா வேண்டிக்கின்னு இங்கே ஒரு லிங்கம் எடுத்துன்னு வந்து வச்சிங்கன்னா இங்கே அவங்க ஒரு தொகை சொல்கிறாங்க, அதை கொடுத்தீங்கன்னா அவங்க ரெடி பண்ணி அதை பிரதிஷ்டை அவங்களே பண்ணுவாங்க, உங்களை வர வச்சு. இது கிருஷ்ணர் ராதைன்னு நினைக்கிறேன், புல்லாங்குழல் வச்சுருக்காரு. இங்கே ஒரு லிங்கம் இருக்குது. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகா கால பைரவி இந்த பக்கம் இருக்குது. ஆனால் பின்னாடி அந்த பக்கம் இன்னொரு சிலை இருக்குது. அதாவது ஒரே இதுதான் சிலையில் ஒரு பக்கம் அந்த இது இருக்குது, இன்னொரு பக்கம் இதே மகா கால பைரவ சுவாமி. செமையாக இருக்குங்க.
பாத்துட்டீங்களா?
அதுதான் ஃபர்ஸ்ட்லேயே நான் சொன்னேன், என்ட்ரன்ஸில் சென்டரில் ஆஞ்சநேயர், அப்படியே விநாயகர். லைக் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு இடம் மட்டும் நம்ம பார்க்கல, அந்த வாயுலிங்கம், அதை மட்டும் பார்த்துட்டு இந்த லைவை முடிச்சுக்கலாம். பாருங்க இந்த பக்கமும் இவ்வளோ லிங்கம். இது வீரபத்ர வந்துட்டாங்களா அவங்களா? தேவிலாம் வரல.
ஏ பிரணீதி, அந்த பேர் மாமா கூப்பிடுறேன் பாரு. பாரு மாமா கூப்பிடுறேன் பாரு. என்ன கேளு? காது குத்து கம்மல் வைக்கல.
ஃபுல்லாக லிங்கம் தான்.
அம்மன். ஒரு லைக் பண்ணுங்க மக்களே. இப்போ நம்ம வாயுலிங்கத்தை பார்க்க போகிறோம். அதாவது ரொம்ப பெருசாக இருக்கு, அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். தெரியுதா? அதாவது இது மாதிரி நிறைய லிங்கம் இருக்குது. யார் யார் எப்போ கொடுத்தாங்க அப்படின்றதுக்காக அதில் இது பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு லிங்கத்துக்கும் அது மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் எழுதியிருக்காங்க. முத்தையா குடும்பத்தினர், உங்கள் ஊர். பெரிய நந்தி. அம்மா எங்கடா? நந்தி, பெரிய நந்தி, பெரிய லிங்கம். இந்த லிங்கத்தில் சாமி எவ்வளோ பெரிய லிங்கம், எவ்வளோ பெரிய நந்தி. சரி நண்பர்களே, நன்றி. இந்த வீடியோ லைவை முடிச்சுக்கலான்னு இருக்கேன். பாருங்கள், அந்த இதுவில் மூணு இடத்துல சாமி வச்சுருக்காங்க. அது என்னென்ன மும்மூர்த்திகள்: சிவன், பிரம்மா, விஷ்ணு.
ஏய் குழந்தைட்டு மாமா, குழந்தை குடுறா.
நீங்க வர நீங்க வரல வரலன்னு குழம்பு இருந்தது உங்க அம்மா.
பாத்ரூம் போயிட்டு இருக்கிறேன்டா. கழுவி ரெண்டு
ம்,
பார்த்து போய் இஷ்ட போறாரு செவுத்துல கிவுத்துல.
அது உள்ள காசு ஐம்பது ரூபா இருக்கும்.
ஆமா, பாத்துட்டு வாங்கம்மா.
கவுச்செல்லாம் சாப்பிட்லாமான்னு கேளு. கவுச்செல்லாம் சாப்பிட்லாமான்னு.
அஞ்சு முகத்துக்கு என்ன சாப்பிடலாம்.
ஆ வாங்க வாங்க. ருத்ராட்ச கொட்டை ஒன்று வாங்க போகிறேன். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சரி மக்களே, எனக்கு இங்கே வந்தேன், எனக்கு திருப்தியாக இருந்தது. சரி, அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு தான் ஷேர் பண்ணிக்கினேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேவி வந்து போயிடு. ஹாய் சொல். ஓகே.
நம்ம வீட்டு போயிட்டு.